எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 1 பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது மூதுரை. இந்த மூதுரை என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஔவையார். ஒரு நூல் அப்படின்னு சொல்லியிருந்தால் அந்த நூல் எழுதியவர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி மூதுரை எழுதியவர் யார்னா ஔவையார். மூதுரையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 31 பாடல்கள். இதை நீங்கள் 3 அந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்ததாக இந்த மூதுரை என்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை என்பதான் இந்த மூதுரை என்ற சொல்லோட பொருள். அடுத்ததாக இந்த பாட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் உள்ள டிஃப்ரென்சியேஷன் தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? சரி, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நுழையும் முன் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்னா நம்ம கல்வி எல்லாருமே வந்து பிறந்ததுலேருந்து இறக்குறது வரைக்கும் கல்வி கற்றுக்கிட்டே தான் இருக்கும். கல்வி கற்கிறது அப்படின்னா நம்ம புக்கு மட்டும் படிக்கிறது கிடையாது. அது வந்து நம்ம வாழ்க்கையில் அனுபவத்தினால நிறையா கற்றுக்கிட்டு இருக்கோம். அதனால் மனிதன் வந்து பிறந்தது முதல் இறக்குறது வரைக்கும் வந்து நம்ம கல்வி கற்றுக்கிட்டே இருக்கோம். கல்வி அப்படிங்கிறது ஒரு மனிதனை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு பொருள், சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு இந்த கல்வியை சொல்லி கொடுத்தாலும் அது வந்து குறைஞ்சிராது. அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது தான் கல்வி. அந்த கல்வியை பற்றி தான் இந்த இயல் முழுக்கையே பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மூதுரையில் பார்க்கலாம். மூதுரையில் ஔவையார் எழுதிய ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல் வரி பாருங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த வரி தான் பார்க்க போகிறோம் முதல்ல. இந்த வரியில் பார்த்தீங்கன்னா மன்னன் அப்படின்னா ஒரு நாட்டோட அரசன், அவர் தான் மன்னன் சொல்லி அழைக்கப்படுகிறார். மாசற அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறை இல்லாமல். குறை இல்லாமல்ங்கிறதோட பொருள் தான் மாசற என்பதோட பொருள் தான் குறை இல்லாமல். அடுத்ததாக கற்றோன் அப்படின்னா கல்வி கற்றவன். சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு பார்த்தல். சீர்தூக்கினா என்னது? ஒப்பிட்டு பார்த்தல். இப்போ மன்னனையும் குறையில்லாமல் கற்ற ஒரு கற்றோனையும் ஒப்பிட்டு பார்க்கோம் அப்படின்னா இப்போ வந்து இதான் தராசு. ஒப்பிட்டு பார்க்கறதுனா தராசுல தானே வச்சு ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ இதான் மன்னன், அடுத்து இதுதான் வந்து கல்வி கற்றவர். ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்க்கையில யார் சிறந்தவன் அப்படி சொல்கிறாங்க? மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனை விட கல்வி கற்றவர் வந்து சிறப்பு உடையவர் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? ஔவையார் சொல்கிறாரு. இதுதான் முதல் இரண்டு லைனு. அடுத்த இரண்டு லைன் பாருங்க. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அரசனுக்கு தன் தேசம் அப்படின்னா அவருடைய நாடு. அவருடைய நாட்டை தவிர்த்து மற்ற நாடுகளுக்கு போனார் அப்படின்னா போர் அந்த மற்ற அரசர் வந்து இவரை வந்து எப்படா வந்து காத்திருப்பாங்க கொல்றதுக்கு அப்படி சொல்லி. இப்போது மற்ற தேசத்திற்கு போகையில் அவருக்கு சிறப்பு கிடையாது. ஆனால் கற்றவர் அப்படி கிடையாது. கற்றவருக்கு இவன் படித்தவன்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சென்ற இடத்தெல்லாம் அவருக்கு வந்து சிறப்பு தான் இருக்கும்.
அந்த மாதிரி ஔவையார் வந்து இந்த பாடல் வரியில குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாமே பார்த்தாச்சு. மாசற என்ற சொல்லோட பொருள் வந்து குறை இல்லாமல், சீர்தூக்கின் என்ற சொல்லோட பொருள் வந்து ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தல், தேசம் என்பதோட பொருள் வந்து நாடு. பாடலின் பொருள் வந்து நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நூல் வெளி பாருங்க. இந்த மூதுரை என்ற நூலை எழுதியவர் யாரு? ஔவையார். அந்த ஔவையார் எழுதிய மற்ற நூல்கள் தான் பார்க்க போகிறோம். மற்ற ஒரு 3 நூல்கள் இருக்குது. என்னென்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆத்திச்சூடி அப்படிங்கிறது சின்ன பிள்ளையில நம்ம படிக்கக்கூடியது. அந்த படித்தோம்னா அப்படின்னா நல்லவங்களாக இருக்கலாம். சின்ன பிள்ளையிலே நம்ம படித்தோம்னா நல்லவங்களாக வளரலாம், வளர்ந்து பெரிய வேந்தனாக மாறலாம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மூதுரை என்ற ஒரு நூல் பார்த்தோம் இல்லையா? மூதுரை என்ற சொல்லோட பொருள் என்னென்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. இது வந்து சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் மூதுரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த பாடலில் மொத்தம் 31 பாடல்கள் இருக்குது. அடுத்ததாக புக் பேக் பார்க்கலாம். புக் பேக் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் இ, மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ, இடம் கூட்டல் எல்லாம். மாசற என்ற சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. அடுத்த நான்காவது கேள்வி, குற்றம் கூட்டல் இல்லாதவர், அதை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது குற்றம் இல்லாதவர். அடுத்து ஐந்தாவது, சிறப்பு கூட்டல் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது சிறப்புடையார். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது துன்பம் வெல்லும் கல்வி என்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த துன்பம் வெல்லும் கல்வி இந்த டாப்பிக்கில் உள்ள பாடல் வந்து யார் எழுதியிருக்காருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருக்காரு. இவர் வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லி போற்றப்படுகிறார். சரியா? இவர் வந்து எளிய நடையில் சீர்திருத்த கருத்துக்களை எழுதுவதில் சிறந்த ஒரு கவிஞர். ஏன்னா இப்போ நம்ம படிக்க போகிற பாட்டை பாருங்கள், நீங்கள் படித்து பார்த்தாலே இதுக்கான ஆன்சர் தெரியும். இதை வந்து நான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கே புரிகிற மாதிரி தான் எல்லா லைனுமே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே. ஏடு அப்படின்னா புத்தகம். புத்தகம் ஏதாவது கல்வி பயிலக்கூடிய ஒரு பேப்பர் வைஸில் இருக்கக்கூடியதான் ஏடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏட்டில் படித்ததோட நம்ம இருந்துடக்கூடாது. ஏன்னா அதை செயலில் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. படித்ததோட நீங்கள் அப்படியே இருந்துடாதீங்க, எதற்காக படித்தோம் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. நாட்டோட நெறி தவறி, நெறி அப்படின்னா அதோட பொருள் வழி. நாட்டுக்குன்னு ஒரு வழி இருக்குது, இந்த மாதிரி தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நாட்டோட நெறியை வந்து தவறி நம்ம நடக்கக்கூடாது. இந்த நெறியெல்லாம் பின்பற்றி நல்லவங்களாக வாழ்கிறவங்க நம்மளை தூற்றுற மாதிரியும் வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த 4 லைனு, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. நம்ம பெரியவர்கள் வந்து நம்மள்ட்ட நீ அப்படி பண்ணுப்பா, அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து நம்மளை மதித்து ஒரு வார்த்தைகள் வந்து நமக்கு வந்து யூஸ் சொல்கிறாங்க அறிவுரைன்னு சொல்லும்போது அந்த வார்த்தைகளை வந்து நம்ம மீறக்கூடாது.
பண்பு முறைகள், நீ எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, மற்றவங்களை மதிக்கிறது, மற்றவங்கள்ட்ட பேசுகிற முறையில் வந்து மாற்றம் ஏற்படவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நீ வந்து சொந்தமாக உழைச்சி முன்னேறணுமே தவிர மற்றவங்களோட கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, தன்மானம் இல்லாமல் மற்றவங்கள்ட்ட கையேந்தி வாழக்கூடிய கோழிகளோட நீ சேரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வேற ஆள் பாருங்க. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும். கல்வி அப்படிங்கிறது என்னென்னா துன்பத்தை வெல்லக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளணும். சோம்பேறியாக நீங்கள் இருக்கிறத வந்து கைவிடணும். அடுத்ததாக மற்றவங்கள்ட்ட வம்பு செய்யக்கூடாது. போய் என்னையா அது, எப்படி நீ இப்படி பண்ணலாம், எப்படி நீ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள்ட்ட போய் வம்பு செய்கிற குணத்தை வந்து விடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீ இதெல்லாம் விட்டுட்டு அறிவில் உன்னோட வளர்ச்சி எந்த அளவுக்கு போகணும் அப்படிங்கிறாருன்னா, அந்த வான முகத்தை தொடுற அளவுக்கு உன்னோட அறிவு வளர்ச்சி வளரணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கடைசி பேராக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா, உனக்கு மற்ற மேதைகள் சொன்னது போல் நீ கேட்டு அதன்படி நிறைய வெற்றிகள் மேலே வெற்றி பெற்று விருதுகளை வந்து வாங்கி நீ பெருமை பெறணும். அந்த பெருமை மூலமாக உன்னோட பெற்ற தாயின் புகழை வந்து இந்த உலகத்திற்கு நீ காட்டணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து சொல்கிறாரு. இப்போ சொல்லும் பொருள்னு பார்க்கலாம். தூற்றும்படி அப்படிங்கிறதோட பொருள் என்னென்னா இகழும்படி. மூத்தோர்னா பெரியவர், மேதைகள்னா அறிஞர்கள் தான் இவன் பெரிய மேதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து மாற்றார் அப்படின்னா மற்றவர். நெறி என்பதற்கான பொருள் பார்த்தாச்சு, வழி. வற்றாமல் அப்படின்னா அழியாமல் இருக்கக்கூடியதான் வற்றாமல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக நூல் வெளி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்தங்களை வலியுறுத்திய ஒரு கவிஞர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் நிறைய திரை இசை பாடல்கள் பாடியிருக்காரு. உழைப்பாளிகளோட உயர்வை வந்து போற்றியிருக்காரு. இதன் சிறப்பாக இவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற கூடியவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்த புக் பேக் பார்த்தரலாம். மாணவர் பிற தூற்றும்படி நடக்கக்கூடாது, நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள், கை இது கிடையாது, கை கூட்டல் பொருள். அடுத்ததாக நான்காவது மானம் இல்லாமல் என்பதை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது வந்து மானமில்லா, ஆப்ஷன் ஆவணம். அடுத்ததாக நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்? கல்வி கண் திறந்தவர், இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய உரைநடை பார்க்க போகிறோம். கல்வி கண் திறந்தவர் அப்படின்னோன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? முக்கியமாக காமராஜர் தான் ஞாபகம் வரும். ஏன்னா காமராஜர் அவர்களை தான் என்னன்னு சொல்கிறோம், கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த மாதிரி கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி காமராஜரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரியார். பெரியார் என்பவர் தான் காமராஜரை கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. முதல்ல காமராஜர் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். காமராஜர் வந்து நம்ம தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் தான் கல்விக்கண் திறந்த காமராஜர். இவர் வந்து நம்ம தமிழகத்துக்கு நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காரு. அதாவது கல்வி நிலையங்கள் பொறுத்த வரைக்கும், பள்ளிக்கூடத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காரு. அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல வளவலன்னு போக வேணாம். மொத்தம் முக்கியமான 5 பாயிண்ட் இருக்குது, 5 சீர்திருத்தங்கள் இருக்குது. என்னென்ன சொல்லி பார்த்துடலாம். முதல் பாயிண்டாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இது முதல் பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி 50,000 பள்ளிகள் திறக்கிறதுக்காக வந்து முடிவு பண்ணதில் 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளியும், 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளியும், 5 மைல் தூரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, உயர்நிலை பள்ளியும் இருக்கணுங்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து என்ன திட்டம்? இப்போ ரெண்டாவது திட்டம் பார்த்தாச்சு. அடுத்து இன்னும் 3 திட்டங்கள் இருக்குது. மூன்றாவது திட்டம் இலவச கட்டாய கல்வி. எல்லாருமே கல்வி கற்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன கொண்டு வந்திருக்காங்க, இலவச கட்டாய கல்வி. இது மூன்றாவது பாயிண்ட். அடுத்து கல்வி கற்றா மட்டும் போதுமா, அவங்களுக்கு வந்து சாப்பாடு வேணும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு இப்போ வந்து நிறைய வெரைட்டிஸாக வந்து நமக்கு சாப்பாடு போடுறாங்க ஸ்கூல்ஸில். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது யாருன்னா காமராஜர். இப்போது நான்காவது திட்டம் நம்ம பார்க்கக்கூடியது மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர். இன்னொன்று ஸ்கூல்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பணக்கார பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா ஆடம்பரமாக ட்ரெஸ் போட்டு வருவாங்க. ஏழையான பசங்க வந்து கிழிஞ்ச ட்ரெஸ் அந்த மாதிரி போட்டு வருவாங்க. அதனால் அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, மாணவர்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த திட்டம் என்னது, சீருடை திட்டம். இது ஐந்தாவது திட்டம். நம்ம மொத்தம் 5 திட்டங்கள் பார்த்தாச்சு. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா காமராஜரை பற்றி பார்க்கலாம். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என்று கூறியவர் யாருன்னா தந்தை பெரியார். இவர் வந்து நம்ம தமிழகத்தோட முன்னாள் முதல்வர் காமராஜர். இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பெருந்தலைவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தலைவர்லேயே இன்னொன்று பாருங்கள், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அடுத்ததான் இவர் வந்து காமராஜர் வந்து படிக்காதவர், படிக்காமல் இருந்தும் இவ்வளவு திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்காரு. அதனால இவர் என்னன்னு சொல்கிறாங்க, படிக்காத மேதை அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறாரு. காமராஜரோட நிறம் வந்து கருப்பு நிறம், அதனால இவரை கருப்பு காந்தி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்து ஏழைகளுக்கு உதவியதால் இவர் வந்து ஏழை பங்காளர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அடுத்து கர்ம வீரர் என்று அழைக்கப்படுறாரு. இப்போ ஒரு தலைவர் நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு நினைவு சிலைகள், நினைவிடங்கள் அந்த மாதிரி நிறையா பண்ணுறது இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 6 பாயிண்ட்ஸ் இருக்குது அவரோட நினைவாக செய்யப்பட்டது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னென்னா, முதல் பாயிண்ட்டு, அடுத்து இந்த 2 பாயிண்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மதுரை பல்கலைக்கழகத்தில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டது. இப்போ வந்து இதை மதுரைக்கு காலேஜ் போயிருக்காங்க. காலேஜில் வந்து காமராஜரோட பெயர் வச்சுருக்காங்க. காலேஜ் போய் படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் படித்த ஆள்லாம் சென்னைக்கு போவாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது சென்னை தான் பார்க்க போகிறோம். சென்னைக்கு போய் அங்கே உள்ள விமான நிலையத்தில் பயணம் செய்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போவாங்க. அந்த இடத்துலையும் காமராஜரோட பெயர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஷார்ட்கட்டு, என்னடா அது அங்கே படித்தவங்க இங்கே வந்தாங்களாம், அங்கே வந்து இங்கே போனாங்களாம் அப்படின்னு சொல்ல நினச்சிக்க வேணாம். இது மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். சரியா? அடுத்து சென்னைக்கு போயிட்டு, சென்னைக்கு போனால் மறக்காமல் மெரினா கடற்கரைக்கு நம்ம போகிறது உண்டு. அந்த இடத்துலையும் காமராஜரோட சிலை வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ முதல் 3 பாயிண்ட் நம்ம முடிச்சாச்சு. அடுத்ததாக கன்னியாகுமரி. கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் எல்லா தலைவர்களுக்குமே வந்து மணிமண்டபம் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி காமராஜருக்கும் மணிமண்டபம் வச்சுருக்காங்க. எப்போனா ஆண்டு 2000 2ஆம் தேதி 10ஆம் மாதத்தில் வச்சுருக்காங்க. இப்போது 4 பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா, காமராஜர் வாழ்ந்த இல்லம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த இல்லத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரசுடைமையாக்கியிருக்காங்க. இவருக்கு நடுவண் அரசு 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்திருக்காங்க. மொத்தம் 6 பாயிண்ட்டு நம்ம படித்தாச்சு. அடுத்ததாக புக் பேக் பார்க்கலாம். இதில் பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் வந்து ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. பசியின்றி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. அடுத்து படிப்பு கூட்டல் படிப்பறிவை வந்து படிப்பு கூட்டல் அறிவு அப்படின்னு சொல்லி பிரித்து எழுத கிடைக்க வரும் சொல். அடுத்து காடு கூட்டல் ஆறை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது காட்டாறு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்கிறதுக்காக என்ன திட்டம் அறிமுகப்படுத்துனாங்கன்னா சீருடை திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்ததாக காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி பாராட்டியவர் யாருன்னா பெரியார். ஓகேவா? அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நூலகம் நோக்கி. இதை வந்து நூலகம் அப்படிங்கிறது படித்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் நூலகம். அந்த நூலகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆசியாலே மிகப்பெரிய இரண்டாவது பெரிய நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா, இரண்டாவது பெரிய நூலகம் ஆசிய கண்டத்திலே இருக்கக்கூடியது எங்கன்னா சென்னையில் தான். அந்த நூலகத்தோட பேர் என்ன? அண்ணா நூற்றாண்டு நூலகம். அந்த நூலகத்தை பற்றி தான் இந்த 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 பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். சரியா? இப்போது ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் இருக்குது. அது அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இந்த நூலகத்தை மொத்தமாக 8 அடுக்குகளாக பிரிக்கலாம். தரைத்தளம் மற்றும் 8 அடுக்குகள் கொண்டதான் என்னது இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம். மொத்தம் இதோட பரப்பளவு என்னன்னா 8 ஏக்கர். 8 தளம் 8 ஏக்கர். சரியா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நூலகம் என்னன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ முதலாவது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கணும். அது எங்கே இருக்குன்னா சீனால தான். ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா சீனால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் என்பவர் வந்து இந்த நூலகம் அப்படிங்கிற சொல் வரையில் ரா அரங்கநாதன் அப்படிங்கிற சொல்லும் உங்கள் மைண்டில் வரணும். ஏன்னா நூலகத்துக்கான விதிகள், இப்போ நூலகத்தில் அமைதியாக இருக்கணும், அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது நூலகத்துக்கான. அந்த மாதிரி நூலகத்தை விதிகளை உருவாக்கியவர் யாருன்னா ரா அரங்கநாதன். இவர் வந்து இந்திய நூலக அறிவியலின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார்.
சரியா? அடுத்ததாக இப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மொத்தம் 8 தளம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? தரைத்தளத்தோடு சேர்த்து தரைத்தளம் அப்புறம் 8 தளம் இருக்குன்னு சொல்ல பார்த்தோம். அதில் தரைத்தளத்தில் என்ன இருக்குது அப்படின்னா பார்வை திறன் குறைபாடு. இப்போது ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தவங்க வந்து மேலே 8 தளம் வரைக்கும் போக முடியாது. அதனால ஸ்டார்டிங்லேயே தரைத்தளத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பார்வை திறன் குறைபாடு உடையவர்களுக்காக ஒரு பிரிவு வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பார்வை திறன் இல்லாதவர்கள் படிக்கக்கூடிய நூல் தான் பிரெய்லி. அந்த நூல்களும் அந்த இடத்துல வச்சுருக்காங்க தரைத்தளத்தில். வேறு என்னென்ன இருக்குன்னா கேட்டு அறிய ஒளி வடிவ நூல்கள் வந்து இருக்கு. அடுத்து நீங்கள் வந்து ஒரு பிரெய்லி வடிவத்தில் ஒரு நூல் இயற்றணும் அப்படின்னா அந்த இடத்துல பிரெய்லி எழுத்து நூல்களை உருவாக்கக்கூடிய ஒரு கருவியும் இருக்குது. இது வந்து தரைத்தளத்தில் இருக்கக்கூடியது. அடுத்ததாக ஒரு நகரும் படிக்கட்டு அமைந்திருக்கு. அதன் வழியாக நம்ம வந்து முதல் தளம், இரண்டாவது தளம் அந்த மாதிரி தளத்துக்கு போய்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதல் தளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் தளத்தில் குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்காக அந்த இடத்துல ஒரு செயற்கை மரம் இருக்குது. அதுக்கு குழந்தைகள் படிக்கக்கூடிய நூல்கள் நிறையா இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2000க்கும் 20,000க்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் வந்து குழந்தைகளுக்காக சேகரித்து வச்சுருக்காங்க. மற்ற நாடுகள்லேருந்து 50,000க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து இங்கே சேகரிச்சிருக்காங்க. இப்போ 2 தளம் பார்த்தாச்சு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அடுத்து 7வது தளத்துக்கு தாவியாச்சு. 7வது தளத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பழைமையான ஓலைச்சுவடிகள் வந்து 7வது தளத்தில் தான் சேகரிக்கப்பட்டிருக்கு. முதல் தளம் வந்து பார்வையற்றவர்களுக்காக பிரெய்லி நூல்கள் இருந்துச்சு. இரண்டாவது தளத்தில், அதாவது தரைத்தளம், முதல் தளம் கிடையாது, தரைத்தளம். அடுத்ததாக முதல் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக நூல்கள் இருந்துச்சு. அடுத்ததாக 7வது தளத்தில் என்ன இருக்குது, பழமையான ஓலைச்சுவடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறதுக்கான பாடங்களும் 7வது தளத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம 7, 8 தளத்தையும் பார்த்துடலாம் என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு. தரைத்தளம் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் பிரெய்லி நூல்கள் இருக்குது. சொந்தமாக நூல் உருவாக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சொந்த நூல் படிப்பகமும் இருக்குது. அடுத்ததாக முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இரண்டாம் தளம் பார்த்திங்கன்னா tamil. முதல்ல வந்து கண்ணு தெரியாதவங்களுக்காக பார்வையற்றோருக்கு பிரெய்லியும், அடுத்து இரண்டாவது வந்து குழந்தைகளுக்காகவும், அடுத்து தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. மூன்றாவதாக என்ன கொடுத்துருக்காங்க, தமிழுக்கு. இது இரண்டாம் தளத்தில் இருக்குது. அடுத்து மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், அடுத்து பொருளியல், அடுத்து கணிதம், அடுத்ததாக பொறியியல் ஆறாம் தளம். ஏழாம் தளம் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் வரலாறு இருக்குது, அதோட ஓலைச்சுவடிகள் இருக்குது, அதையும் மறக்கக்கூடாது. அடுத்ததாக எட்டாவது தளத்தில் என்ன இருக்குன்னா நூலகத்தின் நிர்வாக பிரிவு இருக்குது, இன்னொன்று தொலைக்காட்சி அமைப்பு இருக்குது. இது வந்து ஒரு பழைய புக்காக நான் வச்சிருக்கிறது எந்த புக்குன்னு தெரியல, அந்த புக்கில் தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. சரியா? எட்டாவது தளத்தில்.
அடுத்ததாக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நூலகத்தில் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நூலகத்தில் இருந்து படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் வந்து சில பேர் இருக்காங்க. அது யாருன்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர். இவங்க 3 பேர் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க. காரல் மார்க்ஸ் இன்னொருத்தவர். இவங்க 4 பேரும் நூலகத்தில் படித்து தான் அவங்களோட அறிவை வந்து மேம்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நூலகம் இல்லாத ஒரு சில ஊர்கள் இருக்குது. அங்கே என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா தமிழக அரசு நடமாடும் நூலகத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பார்த்தோமா, அந்த ரா அரங்கநாதன் வந்து அவரோட பெயரில் தான் சிறந்த நூலகர்களுக்கான விருது வந்து வழங்கப்படுகிறது. நூலகர்கள் வந்து முடிஞ்சது. இதுதான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இயல் 1ல் இன எழுத்துக்கள் அப்படிங்கிற இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். இன எழுத்துக்கள் அப்படின்னாலே இனம் அப்படிங்கிற சொல்லை வச்சு புரிஞ்சுக்கலாம். இனம் அப்படின்னா ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியதான் நம்ம இனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் எழுத்துக்கள்லையும் நம்ம வந்து ஒரு சொல்ல ஒலிக்கும் முயற்சியிலையும் அது பிறக்கக்கூடிய இடத்துக்கும், அதாவது நம்ம உடல்லேருந்து எந்த இடத்துல அந்த ஒலி பிறக்குது அப்படிங்கிறதுக்கான ஒற்றுமை ஒரு சில வார்த்தைகளில் எழுத்துக்களில் காணப்படுகிறது. அந்த ஒற்றுமை காணப்படக்கூடிய எழுத்துக்களை என்னென்னு சொல்கிறோம்னா இன எழுத்துக்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஆ ஆ, இப்போ 2 உயிர் எழுத்து எடுத்துக்குவோம். இது குறில், இது நெடில், அவ்வளோதான். மற்றபடி இதோட ஒலிக்கும் முறையும் ஒலி பிறக்கும் இடமும் என்னமா இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. அதனால இதை வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது மெய் எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் அதை 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வல்லின எழுத்து, இன்னொன்று மெல்லின எழுத்து, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இடையின எழுத்து. இது 3 வகையாக பிரிக்கலாம். இதில் வல்லின எழுத்து 6, மெல்லின எழுத்து 6, என்ன எழுத்துக்கள்? இணை எழுத்துக்கள். எக்ஸாம்பிள் சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ திங்கள் அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்குவோம். இதில் இங்க் அப்படிங்கிறது என்ன எழுத்து? மெல்லின எழுத்து. இப்போ ஒரு tamil சொல்லுன்னு பொறுத்த வரைக்கும் ஒரு மெல்லின எழுத்து வரும்போது அதற்கு அருகில் என்ன வருமா? வல்லின இன எழுத்து வரும். அதற்கு இனமான எழுத்து இங்கே வரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. க ச ட த முதல்ல கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ க ச ட த ப ர இது ஆறும் என்னது? வல்லின எழுத்துக்கள். ஞ ஞ ந ந ம ந இது என்னது? இது ஆறும் மெல்லின எழுத்துக்கள். இப்போ காக்கு இனமான எழுத்து ஞ, சாக்கு இனமான எழுத்து ஞ, அடுத்து டாக்கு நா, தாக்கு நா, ப மா ரா நா, இது ஆறும் என்னது? இன எழுத்துக்கள். ஓகேவா? அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் என்ன? எரல வளல அப்படின்னு சொல்லி 6 எழுத்துக்கள் தான் என்னது? இடையின எழுத்துக்கள். இந்த 6 எழுத்துல இந்த 6 எழுத்துமே ஒன்றுக்கு ஒன்று இணை எழுத்துக்களாக இருக்கும்.
அடுத்து என்னது? உயிர் எழுத்துக்கள். இப்போ வந்து மெய் எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இப்போ உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் மொத்தம் 5 குறில் எழுத்து 7 நெடில் எழுத்துக்கள் இருக்குது. 5 குறில் எழுத்துக்களில் என்னென்ன? ஆ, இ, உ, ஏ, ஓ, இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். இப்போது இந்த 5 எழுத்துக்களுக்கும் இனமான எழுத்து என்னென்னா நெடில் எழுத்துக்கள். ஆவண்ணா, அடுத்து ஈக்கு ஈ அண்ணா, அந்த மாதிரி இன எழுத்துக்கள் இருக்குது. இப்போ ரெண்டே ரெண்டு நெடில் எழுத்துக்களுக்கு என்ன இல்லை? குறில் எழுத்து இல்லை. அப்போது அதற்கு இனமான எழுத்து என்னவா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐ என்ற எழுத்துக்கு இனமான குறில் எழுத்து என்னென்னா இ, அவ் என்ற எழுத்துக்கு உ. அவ்வளோதான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போது உயிர் எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் அதோட இன எழுத்துக்கள் எதில் வரும் அப்படின்னா செய்யுள்ள இருக்கக்கூடிய அளப்படையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்களை தொடர்ந்து அதோட இனமான குறில் எழுத்து வரும். மற்ற இடத்துல வந்து உயிரெழுத்துக்களுக்கான இன எழுத்துக்கள் வந்து அருகில் வராது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா ஓதல், தூவும், தளியி. அடுத்ததான் tamil எழுத்துக்கள்லே ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் என்ன இல்லை? இன எழுத்துக்கள் இல்லை. ஆயுத எழுத்துனா என்ன? அக்கேனா, அதை தான் வந்து ஆயுத எழுத்துன்னு சொல்லுவோம். அதற்கான இன எழுத்து கிடையாது. தமிழ்லே ஆயுத எழுத்து இல்லாத சொல் என்ன எழுத்து என்ன? ஆயுத எழுத்து. இணை எழுத்து இல்லாத சொல் வந்து ஆயுத எழுத்து. இப்போது புக் பேக் பார்க்கலாம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ. இது வந்து இடையின எழுத்து. இல்லைங்கிறது இடையின எழுத்து, அதற்கு இனமான எழுத்து வி. தவறான சொல்லை வட்டமிடுக. இதுக்கு ஆன்சர் வந்து வென்றான். வென்றாங்கிறதுக்கு ஸ்பெல்லிங் வந்து இது தவறு. வென்றான்னா இந்த ராதா வரும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.